மதுரை 400 வருஷத்துக்கு முன்னாடியே மரமே இல்லாம ஏசி ஹால் மாதிரி ஒரு அரண்மனையை கட்டியிருக்காங்கன்னா நம்புவீங்களா? மதுரையில் இருக்கிற திருமலை நாயக்கர் மஹால் தான் அந்த இன்ஜினியரிங் அதிசயம். கிபி 1636ல திருமலை நாயக்கர் மன்னர் கட்டின இந்த அரண்மனை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்கத்துல தான் இருக்கு. ஆனா இதுல பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, லைம், வெல்லம், கடுக்காய், நெல்லிக்காய் இந்த கலவையை வச்சுதான் கட்டடத்தோட உறுதிக்கு பூச்சு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மஹால்ல பேசுறது எதிரொலிச்சு ஹால் முழுக்க எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி சவுண்ட் சிஸ்டம் அப்பவே இருந்திருக்கு. இது ஒரு பொறியியல் அதிசயம் இல்லையா? இந்த அரண்மனையில 82 அடி உயரத்துல 248 பிரம்மாண்டமான தூண்கள் இருக்கு. அரண்மனைக்குள்ளே மன்னர் இருக்க சொர்க்க விலாசம், தம்பிக்கு அரங்க விலாசம்னு ரெண்டு பெரிய பகுதிகள் இருந்திருக்கு. முக்கியமா இந்த ஒட்டுமொத்த கட்டுமானத்துல மரமே பயன்படுத்தப்படலைங்கிறது தான் இதோட இன்னொரு பெரிய ஸ்பெஷல். செங்கல்லும் சுண்ணாம்பு கலவையும் தான் இதுக்கு முக்கிய பொருள். பிற்காலத்துல பிரிட்டிஷ்காரங்களால புதுப்பிக்கப்பட்ட இந்த மஹால் இன்னைக்கு தமிழ்நாடு தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுது. வெறும் கட்டடம் இல்ல, நம்ம கலாச்சாரம், கலை, பொறியியல் அற்புதம்னு எல்லாத்துக்கும் சாட்சியா நிக்கிற இந்த திருமலை நாயக்கர் மஹாலை ஒரு தடவை மதுரைக்கு வரும்போது மிஸ் பண்ணிடாதீங்க.